ஹலோ ஹாய் வணக்கம் மக்களே, welcome to Vishalin Paarvai. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா காட்டூர். காட்டூரில் ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி கடைக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க, aroma biryani. ஸோ பேர்லேயே வந்து வாசனையாக இருக்கு இல்லைங்களா? ஸோ இங்கே என்னென்ன ஸ்பெஷல், இந்த பிரியாணி கடைக்கு ஏன் மக்கள் வரணும், அது மட்டும் இல்லாமல் இங்கே என்னென்னலாம் கொடுக்குறாங்க, இவங்களோட இன்டென்ஷன் என்ன, நிறையா பிரியாணி கடை இருக்குப்பா, நான் ஏன் இந்த கடைக்கு வரணும் அப்படின்னு பல கேள்விகள் இந்த உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேள்விக்கெல்லாம் விடை கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு பயங்கரமான பிரியாணி லவராக இருக்கீங்க, அதுவும் முக்கியமாக seeraga samba பிரியாணி லவராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்க. காட்டூர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க இதை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம
இந்த கண்ணி மிதிக்கலாமா? Start music.
என்னோட பேர் பார்த்தீங்கன்னா ராஜசேகர். நாங்கள் வந்து கைலாஸ் நகரில் இப்போ தான் புதுசாக ஒரு பிரியாணி ஷாப் அரோமா பிரியாணின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா எங்கிட்ட எல்லா சைடும் நார்மலாக வந்து பாஸ்மதி தான் தருவாங்க. நாங்கள் வந்து புதுசாக ஜீரா சம்பான்றதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு ப்ளஸ் அடிஷ்னலாக ஸ்வீட்டு எக்கு எல்லாம் சேர்த்து நாங்கள் வந்து ஒன் தேர்ட்டிக்கு தந்துட்டுருக்கோம். ஒன்ஸு சாப்பிட்டா நீங்களே நெக்ஸ்ட் டைம் வந்து இங்கே வரணுன்ற மாதிரி அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே ஃபுல்லாக நேச்சுரல் தான், ஹோம்மேடு அந்த இது அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு அஜினோமோட்டோ அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இருக்காது. ப்ளஸ் வந்து ஒன்ஸ் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒன் கிலோமீட்டர் வரைக்கும் ஒன் கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரீயாகவே ஹோம் டெலிவரி பண்ணிட்டு வந்துடுறோம்.
இப்போ எக்ஸாக்ட் லொக்கேஷன் என்ன? எங்கே இருக்கு?
இப்போ வந்து நான் நீங்கள் எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அம்மன் நகரில் நீங்கள் நவனிதா சில்க்ஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம ஷாப்பு. ஐபேக்கான்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு இதாகும். ஐபேக்காக்கு கீழே இருக்குது, நம்ம கீழே இருக்குது.
கீழே இங்கேருந்து ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு free delivery.
Free free delivery one கிலோமீட்டருக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோம் ப்ரோ.
ஓகே, வேறு என்னென்ன மற்ற பிரியாணி கடை எல்லாம் நிறைய இடத்துல பிரியாணி கடை
இப்போ பார்த்தி இல்லை மற்ற கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வந்து பாஸ்மதி ரைஸ் போடுவாங்க, ப்ளஸ் வந்து அஜினோமோட்டோ போடுவாங்க. நம்மள்ட்ட வந்து அந்த மாதிரி அஜினோமோட்டோலாம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நேச்சுரல் தான். வித் வந்து வெறும் கீ மட்டும் தான் நம்ம ஆட் பண்ணுறோம். எந்த ஒரு டால்டா அந்த மாதிரி எந்த ஒரு ஐட்டமும் ஆட் பண்ணுறதில்ல. ஸ்டொமக்குக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது உங்களுக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஸ்வீட்டும் நம்ம ஆட் பண்ணியே கொடுத்துட்றோம். ப்ளஸ் வந்து பக்கெட் பிரியாணி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பக்கெட் பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆயிரத்தி நூறுரூபா வரும் ஒரு பிரியாணி.
வேற என்ன சைட் டிஷ் என்ன?
சைடிஷ் பார்த்தீங்கன்னா சிக்கன் இருக்குது நமக்கு, சிக்கன் சில்லி போட்டுட்ருக்கோம். இன்னும் அடிஷ்னலாக வந்து இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் அப்புறம் வந்து நம்ம கிரில் சிக்கன் ப்ளஸ் வந்து மட்டன் பிரியாணி எல்லாமே ஆட் பண்ணுற ஒரு பிளான் இருக்கும். நம்ம அடுத்தது ஷாப் வந்து இனிமேல் நைட்டு கடைக்கும் ஸ்டார்ட் பண்ணுற இந்த வீக்குக்கு அப்புறம் நைட் கடையும் ஸ்டார்ட் பண்ணுறதுல இருக்கும். நம்ம
ஓகே, என்ன டைமிங்? கடை டைமிங்
கடை டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுலேருந்து ஒரு நாலு மணி வரைக்கும் இருக்குது கடை நமக்கு.
ஏதாவது லீவ் டேஸ் ஏதாவது இருக்குங்களா?
லீவ் டேஸ்லாம் கிடையாது. பட் ஒன் ஃபுல்லாக எல்லா நாளும் நமக்கு ஷாப் ஓப்பனில் தான் இருக்கும்.
இல்லை ஷாப்
உங்களுக்கு ஷாப் ஓப்பனில் தான் இருக்கும்.
ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது அந்த மாதிரி
ஃபங்க்ஷனுக்கும் நம்ம ஃபுல் ஆர்டரும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எவ்வளோ என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா அந்த ஃபுல் ஆர்டரும் நம்மளே பண்ணி கொடுத்துறோம். ஃபங்க்ஷனுக்கும் வந்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
பிரியாணி ரேட் என்ன?
ஒரு பிரியாணி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி சார். பார்த்தீங்கன்னா ஷாப் இந்த மந்த் தான் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஃபேமிலி வைஸ் நல்லா சப்போர்ட் இருக்குது. ஏன்னா ஸோ இதில் எந்த அஜினமோட்டோவும் இல்லாதனால அந்த குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவங்க ஒன்ஸ் டேஸ்ட் பண்ணிட்டு ஒரு தடவை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு மூணு பார்சல் நாலு பார்சல் அந்த மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க. சாப்பாடு நல்லா இருக்கு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்தார். அவர் என்னன்னா இது மாதிரி இந்த இந்த டேஸ்ட்டுக்கு வந்து சென்னையில் எந்த ஷாப்பும் இல்லை. நார்மலாக வந்து எல்லாம் துளசி பாஸ்மதி தான் போடுறாங்க. நீங்கள் இங்கே டேஸ்ட்டு நல்லா இருக்கு, லைட்டாக அந்த வாய்க்கிட்ட எடுத்துகிட்டு போகும்போதே அந்த சாப்பாட்டோட டேஸ்ட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பெங்களூர்லேருந்து முன்னா முந்தா நேத்து ஒரு சார் வந்திருந்தாரு. அவரும் அப்படிதான் சொன்னார், நல்லா சாப்பாடு நல்லா இருக்கு, இந்த இந்த ஃப்ளேவரே பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்கும் பிரதர். ஒன்ஸ் நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா நீங்களே அடுத்து ஃபேமிலிக்கு வாங்கிட்டு போகணும்னு மூணு பார்சல் நாலு பார்சல் அந்த மாதிரி கேட்பீங்க. அரோமான்றது ரொம்ப வாசனையான பொருள் பொருள் வார்த்தம். அது நம்ம பிரியாணி வந்து நீங்கள் உங்களுக்கு அந்த அந்த இது இருக்கும். இது வந்து ஹலால் முறையில் செய்யப்படுற பிரியாணி தான் bro.
Okay, aroma biryani chicken seeraga samba biryani வாங்கியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாளிச்சா கொடுத்துருவாங்க. ஸோ இது தாளிச்சா. இங்கே வந்து ஒரு ஸ்வீட் கொடுக்குறாங்க, கேசரி. இந்த ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக்லி வீக்லி வந்து மாறும். ஸ்வீட் வந்து வேறு என்னென்ன இருக்கோ அதை அப்படியே மாற்றுவாங்க. ப்ளஸ் வந்து ஒரு முட்டை ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். முட்டை பீஸ் இருக்குது. இது வந்து நான் கொஞ்சமாக எனக்கு டேஸ்ட் மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்கேன். உங்களுக்கு ஆக்சுவல் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி காட்டுங்க. இதுதான் உங்களுக்கு ஆக்சுவல் குவான்டிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பீஸ் வந்துடும் உங்களுக்கு. ஒரு பிரியாணி வந்துடும். Raita, so onion raita sixty five. இது வந்து நூறு கிராம் வந்து இப்போதைக்கு நூறு கிராம் ஐம்பது ரூபான்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ காட்டிட்டு வந்து நூறு கிராம் ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. ஒரு கம்மிங் டேஸில் வந்து உங்களுக்கு கிரில் அவைலபிளாக இருக்கும். தந்தூரி கிரில் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. நிறைய சப்போர்ட் இருக்கான். ஸோ ஃபஸ்ட்டு பைட் போயிட்டு பார்க்கலாம். வெறும் பிரியாணி மட்டும் எடுத்து நான் பைட் போகிறேன். இந்த பிரியாணி வந்து கிட்ட வாங்க. பிரியாணி பாருங்கள், நல்லா ஒரு மாதிரி நல்லா வெந்திருக்கு. ஆயில் பெருசாக ஒன்றும் இல்லை, பட் இப்படி தான் இருக்கும். நல்லா ஒரு மாதிரி டெக்ஸ்சரே சூப்பராக இருக்குது. உள்ளே போயிடலாம், பைட் போயிடலாம். ம் ஆஹா, சூப்பரான பிரியாணி, நல்லா இருக்கு. சீரக சம்பால ஒரு டாப் நாச் பிரியாணி. அந்த ஆரோமா, பிரியாணியோடைய ஆரோமா அப்படியே பிரியாணியோடைய ஆரோமா அப்படியே உள்ள அப்படியே இழுக்குது. நல்லா இருக்கு. சிக்கன் வந்து லெக் பீஸு கிட்ட வாங்க போகுது. நல்லா பாருங்க, சிக்கன் நல்லா வெந்திருக்கு, நல்ல பீஸு. ம் சூப்பர். ஒரு முட்டை. இப்போல்லாம் திருச்சியில் நிறைய கடையில் முட்டை வச்சு பிரியாணி தர மாட்டுறாங்க. சென்னையில் கொடுப்பாங்க. ஆனால் திருச்சியில் வந்து மேக்ஸிமம் நிறைய கடையில் வந்து முட்டை இருக்காது. ஒரு முட்டையோட ஒரு பிரியாணி ஒன் தேர்ட்டிக்கு உண்மையாக ஒர்த்து தான். ரைத்தாவோட ஒரு பைட் போயிடலாம். ம் ஆ சொல்லுங்க. seeraga samba flavour, அவங்க யூஸ் பண்ணியிருக்க ஆயிலு எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பிரியாணினா கொஞ்சம் உதிரி உதிரியாக, கொஞ்சம் அந்த பிரியாணி டேஸ்ட்டு ரொம்ப ஓவர் மசாலாவும் இல்லாமல், ரொம்ப ஒரு மாதிரி லோவாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் பார்க்க கலர் நல்லா இருக்குது. இது போன்லெஸ் கிடையாது, போன் தான் இருக்குங்க. ஸோ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் டீசெண்டாக இருக்கும். ம் இது வந்து இது என்ன பேர்னா தால்ச்சா. தால்ச்சா ஒரு பைட் போகலாம். ஏன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மதுரைலாம் நீங்கள் வந்து தால்ச்சா இல்லாமல் பிரியாணி சாப்பிட மாட்டாங்க நிறைய பேர். ஸோ தால்ச்சாவும் கொடுக்குறாங்க வந்து. எங்கள் வீட்டிலலாம் தால்ச்சா இல்லாமல் பிரியாணி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தால்ச்சா. ம் பிரியாணி அப்படியே சாப்பிட நல்லா இருக்கு. தால்ச்சா கூட டாப் நாச்சாக இருக்கும். சூப்பர். இது வந்து கேசரி யூஸ்வலாக சாப்பிட்டு தான் சாப்பிடணும். இப்படியே சாப்பிடணும். ம் நல்லா இருக்கும். கம்ப்ளீட்டாக ஒரு பேக்கேஜாக இருக்குது. நிறைய ஃபேமிலிஸ் வராங்க, நிறைய குழந்தைங்க வந்து சாப்பிட்றாங்க, நல்லா நல்லா பண்ணுறாங்க. பட் என்னுடைய ஒரே ஒரு கன்சர்ன் என்னன்னா, இதே டேஸ்ட்டை இவங்க கண்டினியூஸாக பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பயங்கரமான ஒரு பிராண்டாக மாறுவாங்க. நீங்கள் இங்கே வரணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் காட்டூரில் கரெக்டாக நவநீதா சில்க்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே உங்களுக்கு நவநீதா சில்க்ஸ் ஆப்போசிட்லேயே உங்களுக்கு ஐபாக்கா இருக்குது. ஐபாக்கா கீழே வந்தாலே உங்களுக்கு வந்து aroma biryani தான். கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் தரேன். நிறையா ஃபங்க்ஷனுக்கு வந்து சர்வ் பண்ணுறாங்க, ஆர்டர்னு பேரை செஞ்சு கொடுக்குறாங்க. பக்கெட் பிரியாணி இருக்குது. நான் எந்த நாளும் லீவு கிடையாது. காலையில் பதினொன்றரை மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா ஈவினிங் வந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் பண்ணுறாங்க. கூகுள் லொக்கேஷனும் நீங்கள் காட்டூர் ஐபாக்கா போட்டிங்கன்னா நேராக நீங்கள் வந்து கொண்டு வந்து விட்டுருவோம் உங்களை. ஸோ இதான் கடையோட டீட்டெயிலு. வேறு ஏதாவது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அவங்களுடைய அவங்களுடைய லொக்கேஷன் எல்லாமே நான் அதையும் பார்த்துறேன். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் உங்கள் vishal. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பை, you, by.
காந்தக்கண்ணி மிதிக்கலாமா? Start music.